தங்கம், படிச்சிட்டு இருக்கிறியாப்பா? ஐயோ, குழந்தை படிச்சு படிச்சு களைச்சு போய் இளைச்சே போயிட்டுப்பா. இந்த ஸ்வீட் சாப்பிடுங்க, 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 சாப்பிடுங்க.
பாட்டி, எனக்கு ஒரு பீஸ் தாங்களே.
இவ்வளவு நேரம் சும்மா தானே படிச்சிட்டு இருந்த. அவன் சாப்பிட்டதை பார்த்த உடனே உனக்கு பசி எடுத்துக்கிச்சா? அவனுக்கு வயித்து வலிக்கு போகுது. எழுந்து போ, எழுந்து போ இங்க இருந்து. என்ன நீ சாப்பிடுப்பா. எந்த நேரம் சாப்பாடே வேணும். அது கண்ணு எந்த நேரம் சாப்பாட்டு மேலேயே தான்.
அம்மா, தம்பிக்கு பாட்டி ஊட்டிட்டு இருந்தாங்கம்மா. அப்ப நான் கேட்டப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா?
இவ்வளவு நேரம் சும்மா தானே படிச்சிட்டு இருந்த. அவன் சாப்பிட்டதை பார்த்த உடனே உனக்கு பசி எடுத்துக்கிச்சா? அவனுக்கு வயித்து வலிக்கு போகுது. எழுந்து போ.
மோனிகா, அவங்க வயசுல பெரியவங்கம்மா. அவங்க எதுனா சொன்னா மனசுல எடுத்துக்காத. உனக்கு ஸ்நாக்ஸ் தானே வேணும்? அப்பா வேலைக்கு போயிருக்காருல, அவர்கிட்ட சொல்லி உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்றேன், சரியா?
சரிம்மா.
ச்சே, இவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? பேரனை மட்டும் கொஞ்சுறாங்க, பேத்தி ஏன் இப்படி ஒதுக்குறாங்க? மோனிகா, இங்க வாமா.
ஆ, என்னம்மா?
மோனிகா, இங்க பாரு, அப்பா உனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஹை, ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம்? என் பையன் வாங்கிட்டு வந்த ஐஸ்கிரீம் இவளுக்கு கொடுக்குறியா நீ?
அவ சாப்பிட வச்சிருந்ததை போய் இப்ப வாங்கிட்டீங்களே.
ஆ? என் பேரன் சாப்பிட வேண்டாம்?
இல்ல, இந்த வீட்டு பொண்ணுதாம்மா.
பொண்ணுன்னா கொடுத்துடணுமா? பொண்ணு ஒண்ணும் முக்கியம் கிடையாது, பேரன் தான் முக்கியம். ம். ஆ! ஐயோ ஐயோ, கால் வலிக்குதே, முட்டி சுலுக்கிக்கிச்சே. ஆ, ஆ. முடியலையே. ஐயோ, ஆ, ஐயோ. ஆ.
அச்சோ, உங்களுக்கு இப்படி அடிபட்டு இருக்கே. உங்க செல்லப்பேர் என்ன பண்றான் பாத்தீங்களா? பேரன் பேரன்னு கொஞ்சுனீங்களே, இப்ப என்னன்னு உங்களை ஒரு வார்த்தை கேட்டானா பாருங்க. யார ஒதுக்கி தள்ளீங்களோ அவதான் வந்து உங்களுக்கு ஆபத்துக்கு ஹெல்ப் பண்றா.
மோனிகா, என்னை மன்னிச்சிருமா. பேரன் தான் பெருசுன்னு உன்னை நான் உதாசீனம் பண்ணம்மா. இனிமேல் அந்த தவறை நான் பண்ண மாட்டேம்மா. நீயும் எனக்கு முக்கியம்தாம்மா.
பாட்டி.
குடும்பத்துல ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் சமம்தான். நம்மளுக்கு ஒண்ணுன்னா பெண் குழந்தை தான் முதல்ல வந்து நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அதனால ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் சமமா பாருங்க. பெண் குழந்தைய தாழ்வா நினைக்காதீங்க.